அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் வருகின்ற வியாழக்கிழமை 17ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்றைய தினம் செய்ய வேண்டிய பூஜைகள் வழிபாடுகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்குறோம். மறக்காமல் இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்பிகையினுடைய வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த ஆடி கிருத்திகையும் இந்த மாதத்தில் தான் வரும். அதே போல் ஆடி அமாவாசையாக இருக்கட்டும், ஆடி தபசாகட்டும், ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் சிறப்பு மிகுந்த நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். பொதுவாக பார்த்தா நோய் தொற்றுகள் கொஞ்சம் அதிகமாக பரவக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறனால அந்த நோய் எதிர்ப்பு தன்மையுடைய வேப்பிலை, மஞ்சள் இதெல்லாம் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட காலமும் இதுதான், இந்த ஆடி மாதம் தான் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நிறைய பயன்படுத்துவாங்க. இதை காரணமாக வச்சு ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் அடிக்கடி வந்து அந்த வேப்பிலை, மஞ்சள் எல்லாம் பயன்படுத்தி இருந்தார்கள். சரி, இப்போ நம்ம வழிபாடு செய்யணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப எளிமையான விஷயம். அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அபிஷேகங்கள் நடக்கும் முத நாள் அம்பிகைக்கு. எந்த அம்பிகையாக இருந்தாலும் சரி, அருகாமையில் மாரியம்மன், காளியம்மன், இல்லை நீங்கள் இஷ்ட தெய்வம், உங்கள் குலதெய்வம், அம்பிகை ஸ்வரூபமாக வீற்றிருக்கின்ற தாய்க்கு அன்னைக்கு அபிஷேகம், முதல் அபிஷேகம் நடக்கும். கண்டிப்பாக அதில் கலந்துக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம், அலங்கார பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பூக்கள், செவ்வரளி மலர் கொண்டு நீங்களே தொடுத்து கொண்டு போய் கொடுக்கலாம், இல்லை வாசனையான மலர்களை வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அன்றைய தினத்தில் செய்யலாம். அந்த ஆலயத்திற்கு வருபவர்களுக்கு மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, வளையல் கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அதனால உங்களால் முடிஞ்சதுன்னா இதெல்லாம் செய்யலாம். இல்லை நம்மளால் அது பண்ண முடியாது, வீட்டில இருந்து வழிபாடு செய்வதற்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. காலை நேரத்தில் அல்லது மதியம் பொதுவாக வந்து படையல் போடுவாங்க இல்லையா, படையலில் நம்ம துள்ளு மாவு வச்சுக்கோங்க. அது ரொம்ப சிறப்பு, எப்பவுமே அம்பிகைக்கு உரியது அப்படிம்பாங்க. நல்ல இனிப்பானது சக்கரை பொங்கல் செய்யலாம், பாயாசம் செய்யலாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு இனிப்பு பதார்த்தம் அந்த படையலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாலில் ஏலக்காய் போட்டு, ஏலக்காய் கொஞ்சம் போட்டு பனங்கற்கண்டு, அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து அதை வைக்கலாம். இது எல்லாம் முடிஞ்சால், இல்லைன்னா இதில் ஏதாச்சும் ஒன்று வைக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிறசொம்பு தண்ணீர், அதில் மஞ்சள் கொஞ்சமாக, வேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நம்ம பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா தீர்த்தமாயிடும். அதையும் நம்ம வச்சுட்டு வீட்டில் அம்பிகையினுடைய படம் இருந்தது அப்படின்னா அதை நல்லா சுத்தப்படுத்திட்டு நல்ல பூ பொட்டெல்லாம் வச்சு அலங்காரப்படுத்திட்டு இந்த படையில போட்டு விளக்கு ஏற்றிருங்க. குறிப்பாக மாவிளக்கு விளக்கு ஏற்றுனா ரொம்ப சிறப்பு. வீட்டில் ஒன்றும் தப்பு இல்லை, ஏற்றலாம். எலுமிச்சங்கனி படையலில் இருக்கட்டும், பழ வகைகள் ஏதேனும் வீட்டில் இருக்குது அப்படின்னா வைக்கலாம், இல்லைன்னா வாங்கி நம்மளால் முடிஞ்ச பழங்களை வைக்கலாம். வச்சுட்டு அம்பிகையை மனமுருக வழிபாடு செய்யுங்கள்.
மனமுருக வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் முழுவதும் ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கட்டும். இந்த 30 நாளும் உன்னை வழிபட வேண்டும் அப்படிங்கிற அந்த வரத்தை வாங்கிக்கோங்க. அதே போல் நோய் தொற்றுகள் எதுவும் இல்லாமல் வீட்டில் இருக்கவங்க மட்டும் இல்லை, ஊரில் இருக்கவங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாத்துக்குமே நோய் தொற்று இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற வழிபாட்டை அன்றைய தினத்தில் சாட்சாத் அந்த லோக மாதாவிடம் வந்துட்டு பிரார்த்தனையாக வைத்துக் கொள்ளுங்கள். ஊர் நல்லா இருக்கு, நாடு நல்லா இருக்கும் போது அந்த நாட்டில் ஊரில் இருக்க நம்மளும் நல்லா இருப்போம். பொதுவான வேண்டுதல் எப்பவுமே சிறப்பான விஷயம். அப்போ வீட்டுக்கு யாராவது சுமங்கலி பெண்கள் வர்றாங்க அப்படிங்கும் போது அவங்களுக்கு வளையல், மஞ்சள் கயிறு, அதே போல் ரவிக்க துணி வாங்க முடிஞ்சுன்னா வாங்கி அன்றைய தினத்தில் கொடுக்கலாம். இந்த வழிபாட்டை முடிச்சுட்டு நம்ம நைவேத்தியம் வச்சுருக்கோம்ல, அதை வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டு முடிஞ்சால் அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்யுங்க. ரொம்ப சிறப்பு. ஆடி மாதத்தின் முதல் நாள் செய்கின்ற அன்னதானம். இப்போ நம்மளால கூழ் காய்ச்ச முடியுது, நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா அந்த படையல்ல கூழ் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆடி ஞாயிறு வந்துட்டு கூழ் காய்ச்சி கோயிலில் கொடுக்கலாம். வீட்டில் கொஞ்சமாக கூழ் காய்ச்சி வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பு. அம்பிகைக்கு ரொம்ப உகந்தது. இந்த ஆடி மாதம் முழுவதும் வந்துட்டு கூழ் குடிப்பதுமே வந்து சிறப்பான விஷயம்தான். அதனால இதெல்லாம் மறக்காம செய்யுங்க. ரொம்ப சந்தோஷமா ஒரு விஷயம் செய்வோம் அப்படின்னா இங்கே கொங்கு பகுதிகளில் இந்த பழக்கங்கள் எப்பவுமே உண்டு. தேங்காய் சுடுவது அப்படின்ட்டு ஒரு வழக்கம் உண்டு எப்பவுமே. இந்த திருப்பூர், கரூர், ஈரோடு இந்த மாதிரி பகுதிகளில் இந்த பழக்கம் எப்பவுமே உண்டு. தேங்காய் அது உள்ளே இருக்கிற நீரெல்லாம் எடுத்துட்டு அந்த 3 கண்களில் ஒரு கண்ணை மட்டும் ஓட்டை போட்டு தண்ணியை வெளியே எடுத்துட்டு அதுக்குள்ளே பூரணத்தை நிரப்பி குச்சி கொண்டு அதை அடைத்து பிறகு அதை நெருப்பில் காமிச்சு அந்த பதம் வேகிற பதம் தெரியும். அந்த பதம் தெரிஞ்சதுமே வந்துட்டு அதை எடுத்து வைத்து முதல்ல சாமி கும்பிட்டு அதுக்கு பிறகு வந்து அதை உடச்சி எல்லாருமே குடும்பமாக உட்காந்து சாப்பிடுவோம். அப்படிங்கும்போது அதில் ஒரு ஆனந்தம் இருக்கும், அதில் ஒரு அன்பு கலந்திருக்கும். இது நம்முடைய இதிகாச கதைகளோட தொடர்புடையது அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அரவானை தொடர்பு படுத்தி வரக்கூடிய நிகழ்வு இது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்தது. அது எல்லாருமே சுடலாம், தப்பு இல்லை. இங்கே கொங்கு பகுதிகளில் தான் அப்படின்னு இல்லை, வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க. ஏன்னா நம்ம கேஸில் எல்லாம் சுட்டோம் அப்படின்னா சில நேரங்களில் தேங்காய் படார்னு வெடிச்சிரும். அதை அந்த பதத்தில் கரெக்டாக எடுக்கணும். அதனால வீட்டுக்கு வெளியே தான் வச்சு பெரும்பாலும் தேங்காய் சுடுறவங்க சுடுவாங்க. ஒரு 3 கல்லை வச்சு அடுப்பு கூட்டி கூட நம்ம சுடலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும் குடும்பமாக சேர்ந்து சுடும் போது. முயற்சி பண்ணி பாருங்க. அதில் இது தலையாடி அப்படின்ட்டும் அழைக்கப்பெறும் இல்லையா? புதுமண தம்பதிகள் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப சிறப்பான விஷயம். பெண்கள் வந்து அவங்களோட அம்மா வீட்டுக்கு போய் அங்கே தங்கி இருக்கக்கூடிய அந்த 30 நாட்களுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த தலையாடி அப்படின்னு சொல்லுவாங்க. மாப்பிள்ளையோட போயிட்டு அங்கே சிறப்புகள் எல்லாம் செய்யப்பட்டு அந்த பெண்ணை வந்து அந்த வீட்டில் விட்டுட்டு வருவாங்க. சில பேர் தலையாடி அன்னைக்கு குலதெய்வ ஆலயத்துக்கு போவாங்க அல்லது ஆற்றங்கரைகளுக்கு செல்வார்கள். அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய அம்பிகையை வழிபட்டு விட்டு வருவார்கள்.
இந்த மாதிரி நிறைய சிறப்புகளை இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதிக்கு சொல்லலாம். இது வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்குது, 17ஆம் தேதி. மறந்துட வேண்டாம். அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். முடிஞ்சா கூழ் காய்ச்சி ஊற்றலாம், இல்லை தானம் செய்யலாம். இதில் ரெண்டு எது செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பு. மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அவங்களும் செய்யட்டும். இந்த சிறப்பான நாளை எல்லோருமே சந்தோஷமாக கொண்டாடுவோம். நோய் நொடி இல்லாமல், பதட்டங்கள் எதுவும் இல்லாமல், எல்லாமே ரொம்ப அமைதியாக அன்போடு இருக்கணும் இந்த உலகத்தில் இருக்கவங்க அப்படின்னு அம்பிகையை வேண்டிக் கொள்ளலாம். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஆனால் ரொம்ப சிரத்தையான நேரம் அப்படின்னா அதை சொல்லலாம். நம்ம அந்த நேரங்களில் ஏதேனும் ஒரு முடிவு எடுக்கிறோம் அல்லது ஒரு காரியம் செய்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப ஆணித்தனமாக இருக்கும், அது அசைக்க முடியாததாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த குளிகை நேரத்தோட சிறப்பாக சொல்லுவாங்க. அதில் செய்யக்கூடாது, செய்யலாம் அப்படின்னு பல வகையாக சொல்லப்படுறதுல செய்யக்கூடாது அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான். இந்த குளிகை நேரத்தில் ஏதாச்சும் செஞ்சால் திரும்ப திரும்ப அது நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மரண ஊர்வலங்கள், அது சம்பந்தமாக செய்கின்ற காரியங்களை எதையும் அதில் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்ம பெரியோர்கள் நமக்கு அறிவுறுத்தியது. நம்ம அதுக்கப்புறம் அதில் பெரிய லிஸ்ட்டு போட்டுக்கிட்டோம், இதை செய்ய வேண்டாம் அதை செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு. அது நல்ல நேரம் அப்படிங்கிறனால என்ன சொல்கிறது, சுபகாரியங்கள் செய்ய ஏற்ற நேரம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அந்த சுபகாரியங்களே சில விஷயத்தை செய்ய வேண்டாம்னு சொல்லுவாங்க. இந்த வாடகை வீடு பால் காய்ச்சறது, வீட்டை காலி பண்ணுறது, இன்னும் சொல்லப்போனால் ஏதாச்சும் நல்லதுக்காக கூட அந்த நேரத்தில் கடன் வாங்குறது, இது எல்லாமே தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிம்பாங்க. திரும்ப திரும்ப அது நடக்கும் அப்படின்னு. ஆனால் சிரத்தையாக்குறது அப்படின்னா இப்போ நம்ம கடன் வாங்கினா தொடர்ந்து கடன் வாங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற கணக்கில் வரும். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கடனை அப்போ திருப்பி கட்டு, சீக்கிரம் அடை. அப்படி கிடையாது, காலம் முழுசும் அதை செஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் கடனை கட்டலாமா அப்படின்னா அதையும் தவிர்த்துக்கிறது தான் நல்லது. அதுக்குன்ட்டு சில நேரங்கள் சித்தர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நேரங்களில் கடனை திருப்பி செலுத்துறது சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.